அசீஸ். அசீஸ் என்ன? யாவற்றையும் மிகைத்தவர். யாவற்றையும். குர்ஆன்ல அசீஸ் என்பது எண்பத்தி ஏழு இடங்கள்ல வரும். அசீஸ் என்ற சொல் மாத்திரம் எண்பத்தி ஏழு இடங்கள்ல வரும். அசீஸ் கண்ணியத்தை கொடுப்பவன், யாவற்றையும் மிகைத்தவன். நாலாவது அஸ்மாவுல் ஹுஸ்னா தான் அல் ஹகீம். சொல்லுங்க, ஹகீம், ஞானமிப்பவன் அல்லாஹ். இந்த அசீசுன் ஹகீம் என்று மாத்திரம் குர்ஆனில சேர்ந்து நாற்பத்தி ஏழு இடங்கள்ல வருது. எத்தனை இடத்துல வருது? அசீசுன் ஹகீம், அசீசுல் ஹகீம் அப்படின்னு குர்ஆன்ல நாற்பத்தி ஏழு இடங்கள் அல்லாஹ் கொண்டு வாரான். இதே சூறாவுல திரும்பியும் வரும் பாருங்க. ரெண்டு இடத்துல அல்லாஹ் தன்னுடைய வல்லமைய, அல்லாஹுடைய பேரை தெரியாதவனுக்கு அல்லாஹுவை பத்தி அறிய முடியாது. முதல்ல அல்லாஹ்ட அஸ்மாவுல் ஹுஸ்னா விளங்கி வைத்திருக்கோம். இந்த ஆயத்தில் அல்லாஹ் தன்னுடைய நாலு பெயர்களை சொல்றார். முதல் பெயர் என்ன? அல் மலிக். முதல் பேர் என்ன? ரெண்டாவது பேர் என்ன? அல் குத்தூஸ். மூன்றாவது பேர் என்ன? அல் அசீஸ். நாலாவது பேர் என்ன? அல் ஹகீம். இந்த நாலு தன்மைகளையும் அல்லாஹ் சொல்லி, இவ்வளோ பெரிய எண்ணத்தான் வானத்தில் உள்ள முழு மலக்குகளும் படைப்புகளும் பூமியில் இருப்பவர்களும் என்ன தஸ்பீ செய்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்றார். சொல்லிட்டு ஹுவல்லதீ பஅஸ ஃபில் உம்மீன ரசூலா. அந்த அல்லாஹ் யார் தெரியுமா? ஹுவல்லதீ, அவன் எத்தகையவன் என்றால், பஅஸ அனுப்பினான், ஃபில் உம்மீன் எழுத வாசிக்க தெரியாதவர்களுக்கு. உம்மியின் என்ன? எழுத படிக்க உம்மி நபி என்று சொல்லுவோம். எழுத வாசிக்க தெரியாதவர்களுக்கு அனுப்பினான். ரசூலம் மின்ஹும், அவர்களிலிருந்தே ஒரு தூதரை அனுப்பினான். யார் அந்த தூதர்? முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நபி அவர்களும் உம்மி நபி, அந்த காலத்துல வாழ்ந்த சஹாபாக்களும் உம்மி சஹாபாக்கள். இந்த உம்மி என்பது லா யக்ரா வலா யக்துப், எழுத வாசிக்க தெரியாவிட்டால் என்ன சொல்றது? உம்மி. நாங்க யாரும் உம்மி ஆயிடப்படாது. நாங்க யாரும் யாராயிடப்படாது. உம்மி என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்குத்தான் புகழ், எங்களுக்கு இகழ்.
நாங்க வாசிக்கணும், படிக்கணும், ஓதணும். அல்லாஹ் ஏன் நபியை உம்மியாக ஆக்கினான் என்றால், யார் நபி அவர்கள் போய் யாரிடமாவது படித்திருந்தால் இந்த குர்ஆனை ஓதி காட்டும் பொழுது ஆசிரியர் என்ன சொல்லியிருப்பார்? நான் படிச்சு கொடுத்தது, நான் படிச்சு கொடுத்தது அவர் சொல்றார். அதற்காகத்தான் அல்லாஹ் நபி அவர்களை யாரிடமும் படிக்காமல் பாதுகாத்தார். யாரிடமும் படிக்காம என்ன செஞ்சான் அல்லாஹ்? அல்லாஹ் நபியை பத்தி சொல்றான், வமா குன்த தத்லு மின் கப்லிஹி மின் கிதாப் வலா தகுத்துஹு பியமீனிக் இதல் லர்தாபல் முப்திலூன். சூரா அன்கபூத் இருபத்தி ஒன்பதாவது சூரா நாற்பத்தி எட்டாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்றார், நபியே உங்களுக்கு எழுதவும் தெரியாது, உங்களுக்கு வாசிக்கவும் தெரியாது. அவ்வாறு நீங்கள் தெரிந்திருந்தால் உங்கள் மீது இவர்கள் சந்தேகப்படுவார்கள். அப்ப அல்லாஹ் நபியை எப்படி வளர்த்தெடுத்தார்? உம்மி நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி. உம்மி நபிக்கு உம்மி என்பது புகழ். ஆனா எங்களுக்கு உம்மி என்பது என்ன? இகழ். சிலவங்க உம்மியாவே கபருக்கு போயிட்டாங்க. என்ன உம்மி? குர்ஆன் படிக்கல. வாழ்ந்ததால் எண்பது வருஷம் உலகத்துல வாழ்ந்ததால், எழுபது வருடம் உலகத்துல வாழ்ந்தது, எல்லாத்தையும் படிச்சதுதான். ஒன்றே ஒன்றை படிக்க கிடைக்கல, குர்ஆனை மட்டும் படிக்க கிடைக்கல, அவ்வளவுதான். குர்ஆனை மட்டும் படிக்க கிடைக்கல. ஆகப்பெரிய உம்மி அவர்தான். ஆகப்பெரிய உம்மி. அல்லாஹ் நபி அவர்களை பத்தி சொல்றார், ஹுவல்லதீ பஅஸ ஃபில் உம்மீன ரசூலன் மின்ஹும். அல்லாஹ் அந்த உம்மீன்களுக்கு ஒரு ரசூலை அனுப்பினார். அந்த ரசூல் தான் யாரு? முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ரசூல் இருபத்தி மூன்று வருடம் என்ன செஞ்சார்? என்ன செஞ்சார்? முதலாவது யத்லு அலைஹிம் ஆயாதி, யத்லு அலைஹிம் ஆயாதி. இவர் செஞ்ச முதலாவது வேலை என்ன தெரியுமா? நாங்க செஞ்சிட்டு இருக்கோமே, குர்ஆன ஓதி காட்டினார். என்ன செஞ்சாரு? குர்ஆன யத்லு அலைஹிம் ஆயாதி, குர்ஆனுடைய ஆயத்துகளை மக்களுக்கு என்ன செஞ்சார்? இன்னைக்கு போய் சேரலையே. இன்னைக்கு குர்ஆன் போய் சேர்ந்துட்டா? எத்தனை முஸ்லிம் ஊர் இருக்கு, எல்லாருக்கும் குர்ஆன் காதுல விழுந்துட்டா? இல்ல.
காதுல விழல் என்னும் குர்ஆன். முழு குர்ஆனையும் போய் சேர்க்கிறது இந்த காலத்துல இருக்கிற உலமாக்களுடைய கடமை. ஓதி காட்டணும் குர்ஆன். ஒரு ஊர் திருந்தணும் என்றால், ஒரு ஊர் முன்னேற வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஓதி காட்டப்படணுமாம் குர்ஆன். எதை ஓதி காட்டணுமா? ஒன்றுமே இல்லாத அரேபி சமூகத்திற்கு நபி அவர்கள் யத்லு அலைஹிம் ஆயாதி என்ன செஞ்சாங்க? குர்ஆனை ஓதி காட்டினாங்க. பாடசாலையில, ஆபீஸ்ல, எல்லா இடங்கள்லையும் குர்ஆனை ஓதி காட்டுறவங்க இருக்கும். முதலாவது ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி அவங்க சொல்லுவாங்களாம், அன தஅவத்து அபி இப்ராஹிம், நான் யாரண்டா ஏண்ட வாப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல துவா தான் நான். ஏண்ட வாப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய துவா தான் நான். ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்ப காபத்துல்லாவை கட்டினார்களோ, கட்டி முடிச்சிட்டு அவங்க கேட்ட முக்கியமான துவாக்கள் ஒரு துவா தான், ரப்பனா وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. சூரா பக்கரா நூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஆயத். என்ன துவா கேட்டாங்க? யா அல்லாஹ், ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலா, ஒரு ரசூல் அனுப்பு யா அல்லாஹ். யார் அனுப்பு? ஒரு ரசூல் அனுப்பு. பிற்காலத்துல அந்த ரசூல் என்ன செய்யணும் தெரியுமா? யத்லு அலைஹிம் ஆயாத்திக், உனது ஆயத்துகளை ஓதி காட்டும். என்ன செய்யணும்? ஆயத்துகளை என்ன செய்யணும்? ஓதி காட்டும். இதுதான் பயான். இன்றைக்கு ஜும்மாக்கு தலைப்பு கொடுக்கிறாங்க என்ன? டிஎஸ் ஆபீஸ், அது போதை வஸ்து தலைப்பு. ஜும்மாவுடைய தலைப்புகள் போதை வஸ்து, இந்த கடினாய், அது இது, இந்த தலைப்புகளால எந்த பிரயோஜனமும் நடக்காது. முதல்ல செய்யற கடமை முழு குர்ஆனையும் மக்களுக்கு ஓதி காட்டும். மக்களுக்கு குர்ஆன் போய் சேரும்.
கல்புல குர்ஆன் போய் சேர்ந்தா தான் திருத்தம் ஆரம்பிக்கும். எங்கட தலைப்புகள் பெரும் பெரும் தலைப்புகள் பேசி மக்கள் ஒரு நாளும் திருந்த போறது இல்லை. அப்படித்தான் திருந்துறதாக இருந்தா அல்லாஹ் நபி அவர்களுக்கு இந்த தலைப்புகளை கொடுத்து அனுப்பியிருப்பார். இதுல பேசுங்க போய், இந்த தலைப்புல கதைங்க. நபி அவங்க செஞ்ச வேலை என்ன? குர்ஆன் ஓதி ஓதி காட்டினாங்க. குர்ஆன் ஓதி ஓதி என்ன செஞ்சாங்க? இது ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா முதலாவது. இரண்டாவது, وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ. குர்ஆனையும் ஹதீஸையும் அந்த நபி கற்றுக் கொடுக்கணும், படிச்சு கொடுக்கிறது தாலீம். மூன்றாவது வயுஸக்கீஹிம், அவருடைய கல்புகளை பரிசுத்தம் செய்யும். இந்த மூணு வேலை தான் சகோதரர்களே அல்லாஹ்.